Hello viewers, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காரைக்குடி செட்டிநாடு ஸ்பெஷல் வெண்டைக்காய் மண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட சீக்ரெட் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் மண்டி வைக்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஞ்சு வெண்டைக்காய் இந்த சைஸில் நறுக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு தேவையானது வந்துட்டு கடுகு, வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயப்பொடி, வெல்லம், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் தேவைன்னா பருப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணியில் அடியில் உரையிற மண்டி எடுத்து அதில் கொஞ்சமாக புளி போட்டுக்கோங்க. எவ்வளோ வெண்டைக்காய் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அளவு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வாணலியை வச்சு எண்ணெய் ஊற்றாமல் வெண்டைக்காயை போட்டு வதக்கிக்கோங்க. சரிங்களா? இந்த மண்டின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அந்த அரிசி களைஞ்ச தண்ணியில் அடியில் உரையிற மண்டியில் வைக்கிறதுனால தாங்க இந்த பேரே வந்தது. சரிங்களா? இப்போ வெண்டைக்காய் வதங்கிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னா வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு போயிடும், வெண்டைக்காயோட அந்த ஓரமெல்லாம் கொஞ்சம் வதங்கி இருக்கும், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அந்த வெண்டைக்காயை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் அதை வந்துட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் அதே வாணலியை அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கடுகு, வெந்தயம், பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டு பொரியட்டும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தை போடுங்க. சின்ன வெங்காயத்தையும் கொஞ்சம் வதக்கி விடுங்க. வதங்கின பிறகு ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கல் உப்பு போட்டால் சீக்கிரம் வேகும்னு சொல்லுவாங்க. ஆனால் தாளிப்புலேயே கல் உப்பு போடுறதுனால அது அந்த பதார்த்தத்தோட சுவையை கூட்டும். அதுக்கப்புறம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை கசக்கி விடுங்க. அது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அடி பிடிச்சிரும். அதுக்காக அடுப்பை வந்துட்டு சிம்லே போட்டு வச்சுக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு கொஞ்சமாக கல் உப்பு போடுங்க. கல் உப்பு போட்டுட்டு கிளறி விட்டுட்டு நல்லா வேகட்டும். பாத்திரத்தை மூடி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், மிளகாய் பொடி போடுங்க. மிளகாய் பொடி போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் கிளறி விட்டுட்டு என்ன பண்ணுங்கள், அரிசி களைஞ்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதில் இருக்க மண்டியை வந்து நீங்கள் அப்படியே புளியை கரைச்சி கொஞ்சமாக ஊற்றுங்க. இந்த மிளகாய் பொடி இந்த மண்டி ரெண்டும் சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த வெண்டைக்காய்க்குள்ளே போயிட்டு நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா மூடி வச்சுட்டு நல்லா வெந்துடும். இப்போ எல்லா புளி தண்ணியும் ஊற்றிட்டு நல்லா கொதிக்கணும். கெட்டியாக வரும் இல்லையா, வரும்போது இன்னொரு ஒரு சீக்ரெட் சேர்க்க போகிறோம். என்னென்னா சோறு வடித்த தண்ணி இருக்கு இல்லையா சூடாக, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எவ்வளோ வேணுமோ, எவ்வளோ கெட்டித்தன்மை வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. சேர்த்தா இதுவும் ஒரு சீக்ரெட்டுங்க. அரிசி களைஞ்ச தண்ணியும் சாதம் வடித்த தண்ணியும் சேர்ந்தது தான் அந்த வெண்டைக்காய் மண்டியோட ருசி. கடைசியாக அந்த வெல்லத்தையும் கொஞ்சம் பருப்பு தண்ணியும் ஊற்றி கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வீடியோக்காக அப்படி தெரியுதுங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அடுத்து ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.